ஜான் மினிஸ்டிஸ் வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் பிறகுகளின் மிளல் தனியே நாம் அம்பி இழைப்பாருவே துணையாய் இருப்பதனால் நான் என்றும் இழைப்பாருவே சிறகுகளின் நிழல் நீலே நான் நம்பி இழைப்பாருவே நீ துணையாய் இருப்பதனால் நான் என்றும் பாருவே பெண்மணி போல என்னை காப்பவரை நான் நம்பி பாருவே கண்ணுரைகாமல் காப்பவரை நான் நம்பி இழைப்பாருவே மறைவிடமே ஆராதனை உமக்கு ஆராதனை அடைக்களமே ஆராதனை முதலிடமே உமக்கு ஆராதனை ஆராதனை உமக்கு ஆராதனை என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை ஆராதனை உமக்கு ஆராதனை என்னை ആദരിക്കും യേസുവേ ആരാധനേ ஆயிரம் ஆயிரம்பே விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே வர பக்கத்தில் பதினாயிரம் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே பக்கத்தில் பெரிய கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும் தினம் ஒரு சத்திய வார்த்தை தியானத்தின் தலைப்பு தேவன் பெரியவர் புதிய காரியங்களை செய்கிறவர் திருமலையின் ஆதார வசனம் இரண்டு ராஜாக்கள் ஆறு வசனம் பதினைந்து ஐயோ என் ஆண்டவனே என்ன செய்வோ முதலாவது தியான பகுதியாக இரண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் வசனங்கள் எட்டு முதல் பதினேழு வரையிலும் படிக்க கேளுங்கள் அக்காலத்தில் சீரியாவின் ராஜா இஸ்ரேவேலுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி இன்ன இன்ன ஸ்தலத்திலே பாலை மிறக்குவேன் என்று தன் ஊழியக்காரர்களுடைய ஆலோசனை பண்ணினான் ஆகிலும் தேவனுடைய மனுஷன் இஸ்ரேவேலின் ராஜாவின் இடத்தில் ஆள் அனுப்பி இன்ன இடத்துக்கு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும் சீரியர் அங்கே இறங்குவார்கள் என்று சொல்ல சொன்னான் அப்பொழுது இஸ்ரேவெலின் ராஜா தேவனுடைய மனுஷன் தன்னை எச்சரித்து தனக்கு குறித்து சொன்ன ஸ்தலத்திற்கு மனுஷரை அனுப்பி பார்த்து எச்சரிக்கையா இருந்து இப்படி அநேக தரம் தன்னை காத்துக் கொண்டான் இந்த காரியத்து நிமித்தம் சீரிய ராஜாவின் இருதயம் குழம்பி அவன் தன் ஊழியக்காரர் அழைத்து நம்முடையவர்களில் இஸ்ரேவெலின் ராஜாவுக்கு உளவாளியா இருக்கிறவன் யார் என்று நீங்கள் எனக்கு அறிவிக்க மாட்டீர்களா என்று கேட்டான் அப்பொழுது அவன் ஒளியக்காரன் ஒருவன் அப்படி இல்லையே பள்ளி அறையிலே பேசுகிற வார்த்தைகளையும் இஸ்ரேவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியாகிய எலிசா ராஜாவுக்கு அறிவிப்பான் என்றான் அப்பொழுது அவன் நான் மனுஷரை அனுப்பி அவனை பிடிக்கும்படி நீங்கள் போய் அவன் எங்கே இருக்கிறான் என்று பாருங்கள் என்றான் அவன் தோத்தானில் இருக்கிறான் என்று அவனுக்கு அறிவிக்கப்பட்டது அப்பொழுது அவன் அங்கே குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான் அவர்கள் ராக்காலத்திலே வந்து பட்டணத்தை வளைந்து கொண்டார்கள் தேவருடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில் இதோ ராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான் அப்பொழுது வேலைக்காரன் அவரை நோக்கி ஐயோ என் ஆண்டவனே என்ன செய்வோம் என்றான் அதற்கு அவன் பயப்படாதே அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றார் அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்திரளும் என்றார் உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார் இதோ எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான் அல்லேலூயா தேவன் பெரியவர் புதிய காரியங்களை செய்வான் அருமையானவர்களே ஒரு தேவ ஊழியரின் குடும்பம் பலவித பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தது ஆனால் அந்த ஊழியக்காரரோ அடுத்த ஞாயிறு ஜனங்களுக்கு எதை சிந்தித்து குறிப்புகள் எடுத்துக்கொண்டிருந்தார் அவருடைய மனைவி அவர் அமைதியாக உட்கார்ந்து யோசித்துக் கொண்டிருப்பதை பார்த்து டென்ஷன் ஆகிவிட்டார் நாம் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளின் நடுவில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் நினைக்கிறீர்களா என்று கேட்டார் கோபத்துடன் அதற்கு அந்த தேவ ஊழியர் பதட்டமடையாமல் எவ்வளவு பெரிய ஒரு தேவன் நம் அடுவில் நடுவில் இருக்கின்றார் என்பதை நீ நினைக்கின்றாயா என்று கேட்டார் கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே வாழ்க்கை சூழ்நிலைகளில் நம்பிக்கை வெளிச்சங்கள் விலகி இருள் பரவும் போது கலங்குவது இயற்கைதான் சுற்றிலும் ஆரவாரங்களையும் சலசலப்புகளையும் சந்தடிகளையும் கேட்கும் காது பதட்டம் அடைவது சகஜந்தான் ஆனாலும் தேவ உறவில் வாழ்ந்து பழகினவர்களின் கண்கள் சூழ்நிலைகளின் மிரட்டல்களை அல்ல தங்களோடு இருக்கும் தேவனையே பார்க்கிறது நம் ஆண்டவர் அறியாத ஒரு இடத்தில் அல்ல அருமையானவர்களே நமக்கு என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை எங்கிருந்தும் பார்த்து கொண்டிருக்கின்ற தேவ சமூகத்தில் நாம் இருக்கின்றோம் இன்று வாசிக்க கேட்ட தியான பகுதியிலே எலிசாவின் வேலைக்காரன் கண்கள் சீரிய இராணுவத்தை கண்டது பரவி நின்ற ரதங்களையும் அங்கும் இங்கும் கூடி நிற்கின்ற குதிரைகளையும் கண்டது ஐயோ என்ன செய்வோம் ஆண்டவனே என்று அலறினான் ஆனால் தீர்க்க தரிசியாகிய எலிசாவின் கண்கள் அல்ல சூழ்நிலைகளின் மேல் ஆளுகை செய்யும் தேவனை கண்டது எனவே அவர்களோடு இருக்கின்றவர்கள் அதிகம் என்று கூறுகிறார் நமக்கு சில பிரச்சனைகள் வரும்போது அவை மலை போல நமக்கு தோன்றலாம் ஏன் இப்படி நிகழ்கிறது என்று நாம் கலங்க நேரிடலாம் நமக்கு எதனை எந்த சூழ்நிலையில் எப்படி செய்ய வேண்டும் என்பதை நாம் தேவர் அறிவார் ஏதாகிலும் செய்து நம்மை தாங்க முடியாத சூழ்நிலை தேவனுக்கு வருவதில்லை செங்கடலை கடப்பது எளிதானதா பார்வோனின் சேனையை மேற்கொள்ளுவது சுலபமானதா யோர்தானை கடந்து செல்வது சாத்தியமானதா கேள்விகளுக்கு விடைகள் கடினமானதுதான் ஆனால் தேவன் நம்மோடு இருக்கிறதுனால் நம்முடைய பார்வை அவர் மேல் இருக்கிறதுனால் இவை யாவும் கடந்த கடக்க முடிந்தவைகளே அருமையானவர்களே அவர் எந்த சூழ்நிலைக்கும் போதுமானவர் ஆறுகளை அல்ல பார்வோனின் சேனையல்ல அல்ல இயேசுவை நோக்கி பாருங்கள் அவரால் நம்மை கடந்து போக வைக்க கடந்து போக வைக்க முடியாத சூழ்நிலை எதுவும் இல்லை புதிய காரியத்தை செய்கிறார் ஆண்டவர் அதிகாரத்திலே வசனம் இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார் அருமையானவர்களே ஈசாயா தீர்க்கதரிசின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் வசனங்கள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்று வரையிலும் படிக்கிறேன் நான் உங்களுக்காக அரண்களை எல்லாம் இடிந்து விழவும் கல்தேர் படவுகளிலிருந்து அலறவும் செய்யத்தக்கவர்களை பாபிலோனுக்கு அனுப்பினேன் என்று உங்கள் மீட்பறும் கர்த்தர் சொல்லுகிறார் நானே உங்கள் பரிசுத்தராகிய கர்த்தரும் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரம் உங்கள் ராஜாவுமானவர் சமுத்திரத்திலே வலியையும் பாதையையும் உண்டாக்கி ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாரிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்து படிக்க ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு திரி அணைகிறது போல் அவைகள் அவைகள் அணைந்து போகவும் பண்ணுகிற கர்த்தர் சொல்லுகிறதாவது முந்தின நினைக்க வேண்டாம் பூர்வமானவர்களை சிந்திக்க வேண்டாம் இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் இப்பொழுதே அது தோன்றும் நீங்கள் அதை அறியீர்களா நான் வனாந்திரத்திலே வழியையும் அவ்வாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் நான் தெரிந்து கொண்ட ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்திரத்திலே தண்ணீர்களையும் அவ்வாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதனால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும் இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன் இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் அல்லே சில நேரங்களில் நமக்கு முன்பாக நிலவுகின்ற வருத்தத்திற்குரிய சூழ்நிலைகள் மாறுவதற்கான அறிகுறிகள் எதுவும் தெரிவதில்லை நல்லது நிகழும் என்ற நம்பிக்கையோடு முன்னோக்கி பார்க்கத்தக்க அடையாளங்கள் எதுவும் தென்படுவதில்லை ஆனால் தேவன் புதிய காரியங்களை செய்கின்றவர் எந்த நல்ல அறிகுறிகள் கண்களுக்கு தோன்றாத வேளையிலும் ஆச்சரியமான காரியங்களை செய்கின்றவர் எனவே தற்போது நிலவுகின்ற சூழ்நிலைகளின் அடிப்படையில் எதையும் கடிக்காதீர்கள் அருமையானவர்களே தேவனுடைய வல்லமையை சார்ந்து புதிய காரியங்களை எதிர்பாருங்கள் ஆண்டுகளை கடந்து வரும்போது பழைய நிலைமைதான் தொடருமா புதிதாக ஏதாவது நிகழுமா என்ற கேள்விகள் உங்கள் மனதில் எழுந்து கொண்டே இருக்கலாம் இதுவரை நாம் காணாததும் காண்போம் என கற்பனை செய்யாதுமான ஒரு புதிய ஆசீர்வாத காரியத்தை கர்த்தர் செய்ய இயலும் அருமையானவர்களே ஆனால் யாருக்கு கர்த்த புதிய காரியங்களை செய்வார் எப்பொழுது புதிய காரியம் நிகழும் என்ற கேள்விகள் மிக முக்கியமானவை ஆபிரகாம் குழந்தை பாக்கியத்திற்கு வாய்ப்புகள் யாவற்றையும் இழந்த பின்னரும் குழந்தை பாக்கியம் பெற்றனர் சாரால் கற்பவதியானால் குமாரனை பெற்றால் ஈசாக்கை பெற்று அந்த பெரிய அற்புதத்தை கர்த்த செய்தார் இது கர்த்த செய்த புதிய காரியம் ஆடு மேய்ப்பராகிய மோசேயின் முன்பாக அரசன் பணிந்தது புதிய காரியம் செங்கடல் பிளந்ததும் யோர்தான் பிரிந்ததும் வானத்திலிருந்து மன்னா பிழிந்ததும் புதிய காரியங்கள் இப்படி ஏற்கனவே நடக்கவில்லை என்று நினைக்கிறீர்களா அறிவியாரர்களே வேதாகமத்தில் அநேக எடுத்துக்காட்டுகள் உண்டு நோவா ஆப்ரஹாம் யோசேப்பு மோசே யோசுவா தாவிது போன்றார் நம்பிக்கைக்கு வாய்ப்பற்ற சூழ்நிலைகளில் தேவனால் புதிய காரியங்களை கண்டவர்கள் அவர்கள் தேவனுடைய திட்டங்கள் நிறைவேறவும் தேவனுடைய நோக்கங்களை செயல்படுத்தவும் தங்களை அர்ப்பணித்தவர்கள் தங்களுக்கு தேவன் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டால் தேவனுக்காக தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எண்ணி செயல்பட்டவர்கள் எனவே அவர்களுக்காக தேவன் புதிய காரியங்களை செய்தார் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் ஜபம் உபவாசம் விசுவாசம் ஆகியவை மிகவும் முக்கியமானவை ஆனால் இவைகள் எல்லாம் இவைகளால் மட்டுமே புதிய காரியங்கள் நிகழ்ந்து விடாது நம் வாழ்வின் மேல் தேவன் வைத்துள்ள திட்டம் நோக்கம் ஆகியவற்றை அதிக முக்கியமாக எண்ண வேண்டும் அவை நிறைவேறும் லக்கை நோக்கி வாழ்க்கை படகை செலுத்த வேண்டும் தேவனுடைய விருப்பங்களுக்காக வாழ்வதை நம் வாழ்வில் லக்காக்கி கொண்டால் அங்கே புதிய காரியங்களை தேவன் செய்வதாக செய்தாக வேண்டிய கட்டாயம் நேரிட்டு விடுகிறது யோர்தானை யோர்தான் பிரிந்தது போன்று எரிகோ உடைந்தது போன்று ஒரு அற்புதமான புதிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்காக நிச்சயமாகவே செய்வார் அவரை சார்ந்திருங்கள் ஆனால் நீங்கள் உங்களின் சொந்த லக்கை நோக்கி அல்ல லோக்கி செல்ல ஆயத்தமாக நிச்சயமாகவே இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன் இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்கிற அந்த சத்தம் உங்கள் வாயிலிருந்தும் நிச்சயமாக சாட்சியாக வரும் என்பதிலே சந்தேகம் இல்லை பயப்படாதே அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொன்ன அந்த எலிசாவின் அந்த வார்த்தையை நீங்களும் சொல்லுங்கள் உங்கள் உங்களுக்கு ஆண்டவர் தந்திருக்கக்கூடிய வாக்கு தத்தங்களை வார்த்தைகளை உங்கள் வாயிலால் நீங்கள் உச்சரிங்கள் தேவன் உங்களோடு இருக்கிறார் தேவன் பெரியவர் புதிய புதிய காரியங்களை செய்கிறவர் சமர்ப்பித்து ஜெமிப்போமா பரிசுத்தம் நல்ல ஆண்டவரே இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் இப்பொழுதே அது தோன்றும் என்று சொல்லி எங்களுக்காக புதிய காரியங்களை செய்கிறவர் ஐயோ என் ஆண்டவனே என்ன செய்வோம் என்கிற வார்த்தையோடு அங்கல் இப்போ இருக்கிற யாராவது இந்த ஜபத்திலே கலந்து கொண்டிருப்பார்களானால் இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் அவர்களோடு இருக்கிற பார்க்கலாம் எங்களை என் தேவன் பெரியவர் என்று அவர்கள் சொல்லத்தக்கதாக சாட்சியுள்ள ஜீவியம் வாழத்தக்கதாக அவர்களை இந்த நேரத்திலே ஆசீர்வத்தை ஜபிக்கிறேன் விசுவாசித்து உம்மோடு பேசி வேதத்தை அறிந்து கொண்டு ஆழமாகமை நம்ப கர்த்தர் உதவி செய்கிறார்கள் பலத்த காரியங்களை செய்யும் உண்மோடு இருக்கிறவர்களை ஒரு நாளும் நீ கைவிடுகிற தேவன் அல்ல அன்றவர் எமக்கு ஸ்தோத்ரம் அப்படி நல்ல ஒரு எதிர்காலத்தை சந்தோஷமான சமாதானமான எதிர்காலத்தை உண்மையில் நம்பிக்கையை வைத்து நாங்கள் செலுத்தத்தக்கதா உதவி செய்யும் எல்லா துதி கன மகிம உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலமே பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்தரி என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்தரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே ஆயிரம் பேர் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே வல பக்கத்தில் பதினாயிரம் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே அடைக்கலமான என் தாபரமே என்னை அணுகாமல் காப்பவரே அடைக்கல மாமையன் தாபரமே என்னை அணுகாமல் காப்பவரே மறைவிடமே ஆராதனை உமக்கு ஆராதனை அடைக்கலமே ஆராதனை புகலிடமேவுமக்கு ஆராதனை உமக்கு ஆராதனை என்னை ஏசிக்கும் ஏசுவே ஆராதனை உமக்கு ஆராதனை என்னை ஆதரிக்கும் ஏசுவே ஆராதனை பேசிடும்பரேக்கு கை மாறாய் தீமை செய்வோமதியில் என்னை காவரே இச்சகம் பேசிடும் நாவுகள் முன்னிலை ப்பவரே நன்மைக்கு கை மாறாய் தீமை செய்வோ மத்தியில் என்னை காப்பவரே துரோகங்கள் நிறைந்தே துணை நின்று காப்பவரே விட்டாமல் நேசிக்கும் என்னே சரே என்னை காப்பவரே மறைவிடமே ஆராதனை உறைவிடமே உங்க ஆராதனை அடைக்கலமே ஆராதனை உமக்கு ஆராதனை ஆராதனை உமக்கு ஆராதனை என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை ஆராதனை உமக்கு ஆராதனை என்னை ஆதரிக்கும் இயேசுவே ஆராதனை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்